சுயத்தை தன்னுடைய எல்லாத்தையும் இழந்து உன்னை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே படிக்க முடியாது ஆனா அப்படி பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் இன்ஃபேக்ட் பத்திரிகைகள் எழுந்தது முதல் தடவையா ஒரு ஏஜென்ட் பர்சனல் வார் இல்லாம பொதுமக்கள் பொது நலனுக்காக வந்து சண்டை போடுற ஒரு ஹீரோ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஏஜென்ட்டாக பாக்குறேன்னு சொல்லி எழுதியிருந்தாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அதை நோட்டீஸ் பண்ணி சொல்லியிருக்கும் போது ஸோ அப்படி ஒரு கேரக்டர் அந்த கேரக்டர் திரும்பி வந்தா நல்லா இருக்கும் பட் திரும்பி வர என்ன பர்பஸ் என்ன இருக்க போகுது வித்ரன்னாலே என்ன அடுத்தது என்ன சொல்லி பயமுறுத்த போறாரு கேட்கறேன் அவர் ஃபர்ஸ்ட் படத்துல வந்து கையில் மொபைல் போன் மெசேஜ் இருந்தாலும் பக்னு இருக்கும் அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில் பார்த்தா பயமாக இருக்கும் அப்படி இந்த படத்துல என்ன பயம் இருக்குன்னா அதை விட பயமான ஒரு விஷயம் வச்சிருக்காரு உண்மையாகவே தேவையான ஒரு பெரிய ஒரு விஷயம் இந்த படத்துல கையெட்டுருக்க கையில தொட்டிருக்காரு அப்போ வந்து ஹவு குட் இஸ் அ ஹீரோ இஸ் வந்து ஹவு பிக் இஸ் வில்லனுங்கிறது வச்சுதான் ரெண்டு பேர் சண்டை போட போறாங்க இந்த ரெண்டு பேர்ல ரெண்டு பேருமே மிகப்பெரிய ஆளுந்து தான் இந்த போர் சுவாரஸ்யமா இருக்கும் அப்படி இந்த படம் ஒரு மிகப்பெரிய போரை பத்தி பேசுது அதுக்கு ஆப்போசிட்ல எஸ் ஜே சுரேஷ் சார் வந்திருக்காரு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் ஏன்னா அந்த படம் பெருசாகணும்னா அந்த போர் பெருசாகணும்னா அந்த அந்த இரு துருவங்கள் பெருசா இருக்கணும் சர்தார் வந்து ஸ்பாட்ல இருக்கும்போதே வந்து சர்தார் வந்துட்டாரு சார் வந்துட்டாரு தான் பேசுவாங்க அதே விஜய் கேரக்டர் விஜய் வந்துட்டா அப்படின்னா கொஞ்சம் மரியாதையா பேசுறாரு பட் அந்த அந்த ரெஸ்பெக்ட் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேயே தெரியும் ஸோ இந்த படம் ரொம்ப என்ஜாய் பண்ணோம் நான் எப்பவுமே திரும்ப ஒரு படம் பேக் தான் ஷூட் பண்ணுவேன் அது ஷூட்டிங் ஆரம்பிச்சு உள்ளே போய் நான் பயந்துட்டேன் ஃபர்ஸ்ட் ப்ரொடியூசர் தான் பார்த்தேன் அப்பா செலவு பண்ணிட்டு இருக்கீங்க ஏன்னா பெரிய பெரிய ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் பண்ணும்போது பெரிய அந்த செட்டப்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படி ஒவ்வொரு செட்டப்பும் அவ்வளோ பெஸ்டா இருந்துச்சு லூரில் கேட்டிருந்த லக்கூ என்னம்மா இது நிலம்மா நல்லா வரும் நல்லா வரும் டிராக்டர் ஏன்னா எனக்கு ப்ரொடியூசருக்கு பயமாக இருக்கு ப்ரொடியூசர் சேஃப் ஆகணும் ப்ரொடியூசர் சேஃப் ஆகும் ஏன்னா வெறும் ஒரு ஐடியாவையும் உழைப்பை மட்டுமே நான் போய் அவ்வளோ புரிச்ச அவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கேன் எனக்கு ப்ரொடியூசராக இருக்கிறது அவ்வளோ ஈஸி ரிலீஸ் வரைக்கும் ப்ரொடியூசர் தான் பண்ண வேண்டியது இருக்கேன் எல்லா ரிஸ்க்கும் ரிஸ்க்கு ஆனால் ப்ரொடியூசருங்கும்போது அந்த அந்த பயம் எப்போவுமே மைண்டில் இருந்தே இருக்கணும் அவங்க சேஃப் ஆகணும்னு பட் அந்தளவுக்கு இந்த படத்தில் வந்து உழைப்பு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் பார்க்குறேன் அவ்வளோ டீடைலாக ஒர்க் பண்ணி எல்லா விஷயமும் போய் புரியணும் அதே சமயத்தில் அது சுவாரஸ்யமாவும் இருக்கணும் அப்படிங்கிறது நிறைய மனி அந்த இருக்கா அந்த செட்டில் இருக்கும்போது சொல்லா அவரு வந்து எவ்வளவு தீ கொடுத்தாலும் பத்ததில்லை அவருக்கு கேட்டு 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 அவர் வாங்கி பண்ண அதை பாக்குறக்கே சந்தோஷமா இருக்கும் இன்ஃபேக்ட் அவர் செட்டில் இருந்தாங்கன்னா நாங்க செல்ஃபோனே செல்போனே இல்லை ஏன்னா வந்து ஷார்ட்ல செல்போனுக்கு போயிருவாங்க பட் இதுல வந்து அப்படியே அவர்கிட்ட அவ்வளவு விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம் பேசிக்கிறோம் தெரிஞ்சுக்கிறக்கும் அவ்வளோ இருக்கும் சோ இந்த எக்ஸ்பீரியன்ஸாக இந்த படம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு இந்த இந்தவென்ட்டுக்கும் அந்த காரணம் தான் இந்த எவ்வளோ பெரிய படம் இதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய உழைப்பு இருக்குது முதல்ல உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டோம் ஏன்னா நீங்க தான் இருந்து அந்த அந்த குழந்தைய வந்து ரிலீஸ் ஆகி கூட்டிகிட்டு போறது நீங்க தான் ஸோ அந்த வகையில் அவங்க முன்னாடி ஃபர்ஸ்ட் காமிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டோம் ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன் அதே மாதிரி சாம் வந்து பண்ணுவோம் அண்ட் ஒரு ஸ்பைஃப்னா ரோமான்ஸாக சொல்லிட்டே இருக்கா இல்லையா நம்மளுடைய கதையாக இருக்கணும் நம்ம எமோஷன்ஸாக இருக்கணும் நம்ம ப்ரெசன்டேஷன் இன்டர்நேஷனலா இருக்கணும் அப்போ தான் அடுத்த லெவலுக்கு நம்ம நம்மளுடைய படங்கள் வெளியில் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காரு அதுக்கேற்றுக்கான டீம் நம்மளோட எடிட்டர் ஆகட்டும் ஜார்ஜோட ஒர்க் ஆகட்டும் ஸ்டன்ஸ்ல வந்து திலீபோட ஒர்க் ஆகட்டும் இப்போ சேதனோட ஒர்க் ஆகட்டும் அதேமாதிரி எல்லா டெக்னீஷியன்ஸும் தேவை கிவிங் பெஸ்ட்டு இருக்கிற ஸ்டில் அண்ட் ரைட்டிங் ஆல்சோ இந்த படத்தில் இருக்கிற டயலாக்ஸ் ஆகட்டும் ஏன்னா அவ்வளோ ஈஸியில் இந்த அழகாக கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு அந்த ரொம்ப திருப்தியாகவும் இருக்கு அண்ட் லுக்கிங் பப்ட்டி நிறையா இந்த படத்தை பற்றி பேசணும் பட் ட்ரஸ்ட்டு முன்னோட்டமா இந்த படம் இவ்வளோ உழைச்சிருக்கோம் அந்த உழைப்போட ஒரு சின்ன ஒரு கிளிம்ஸ் உங்ககிட்ட காமிக்கிறதா இங்கே வந்திருந்தோம் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுடைய தொடர்ந்து உங்களுடைய நண்பர் உண்மைகள் தேவை அண்ட் ஈத் முபாரக்